பேசும்போது ஒரு பட்ஜெட் யாருக்காக வாசிக்கிறீங்க? 140 கோடி மக்களுக்கும் வாசிக்கணும். உங்களுக்கு வேண்டப்பட்டவங்க, உங்க ஆட்சிக்கு வந்து முட்டு கொடுக்குறவங்களுக்காக நீங்க பட்ஜெட் போடக்கூடாது.
ஓகே. ம்.
இதான் யதார்த்தமான உண்மை.
ம்.
சார் சொன்னார், வழக்கமாக 2019 புறநானூறு இருந்தது, 2020 திருக்குறள் ஆத்திச்சுவடி இருந்தது, 2021 திருக்குறள் இருந்தது.
ம்.
இப்போ அதுவும் இல்லை. இவ்வளோதான் அவரோட சாதனை. சார் பேசும்போது ரெண்டாவது சொன்னார், புள்ளி விவரத்தோடு நாங்கள் சொல்கிறோம். நாங்கள் கடந்த மாதம் தமிழ்நாடு கட்டின ஜிஎஸ்டி வரியை பற்றி பேசுவோம். அதாவது பீகார் வந்து 1992 கோடி ஜிஎஸ்டி வரி கட்டியிருக்கு, ஆந்திரா 4850 கோடி ஜிஎஸ்டி வரி கட்டியிருக்கு, தமிழ்நாடு 12,210 கோடி ஜிஎஸ்டி வரி கட்டியிருக்கோம். எங்களுக்கு அதுலேருந்து ஏதாவது கொடுக்கணுமா இல்லையா? சரி, கொடுக்கல. ஏற்கனவே 2021 வந்து சென்னை மெட்ரோ ரயில் திட்டத்துக்கு நிதி ஒதுக்குறேன்னு சொல்லி 63,000 கோடி ஒதுக்குறேன்னு சொன்னீங்கல்ல, அந்த நிதி எங்கே? அதை எப்போ கொடுப்பீங்க? எங்களுக்கு அதுக்கு வருஷத்துக்கு 12,000 கோடி எங்களுக்கு செலவாகுது இல்லை, அதை எப்படி நாங்கள் செலவு பண்ணுறது? நீங்கள் பிரதமர் வீடு கட்டு திட்டம்னு ஒன்று பேசுகிறீங்க, இத்தனை கோடி பேருக்கு வந்து வீடு கட்டணும்னு சொல்கிறீங்க.
ம்.
உங்களோட ஃபண்டு எவ்வளோ? அதில் நகர்ப்புறத்தில் வெறும் 1.5 லட்ச ரூபாய் நீங்கள் கொடுக்குறீங்க.
ம்.
நாங்கள் எவ்வளோ கொடுக்குறோம்?
ம்.
7.5 லட்ச ரூபாய் மாநில அரசாங்கம் கொடுக்குது.
ம்.
இதில் நீங்கள் அதில் பேசுறது இல்லாமல் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டில் வந்து வரி குறைக்கணும் அப்படின்னு அவங்க பேசுகிறாங்க அம்மையார் அவர்கள். சரி, குறைச்சா அதில் வர இழப்பீடு யார் கொடுக்குறது? எப்படி ஒரு அரசாங்கத்தை நடத்துறது? நீங்கள் வந்தவொடனே கார்பரேட்டுக்கு 40%லேருந்து டேக்ஸை வந்து 34% குறைக்கிறீங்கல்ல, அதை எப்படி குறைக்கிறீங்க?
ம். ம்.
உங்களுக்கு கார்பரேட்டு கொடுக்கறதுக்குன்னா பணம் எங்கேருந்து வருதுன்னு தெரியல. ஏழைகளுக்கு கொடுங்கன்னா மட்டும் உங்களுக்கு பணமே வர மாட்டுது. உர மானியம் 2022 251 கோடி, 2023 189 கோடி, 2024 இந்த பட்ஜெட்டில் 164 கோடி உர மானியத்துக்கு. குறைச்சின்னு தானே இருக்கீங்க.
ம்.
சரி, உணவு மானியம் 2022-23 272 கோடி, 2023-24 212 கோடி. இப்போ எவ்வளோ போட்டிருக்கீங்க? 205 கோடி கொடுத்துருக்கீங்க. அப்போ உரத்தை குறைச்சிருவீங்க, உர மானியத்தை குறைச்சிருவீங்க, உணவை குறைச்சிருவீங்க.
ஓகே.
விவசாயத்துக்கு பட்ஜெட் போன வாட்டி 2019 போட்டதுக்கு இதுக்கு எவ்வளோ? மொத்த பட்ஜெட்டில் 3.3% வந்து இப்போ போட்டிருக்கீங்க. அப்போ எவ்வளோ இருந்தது? 5.15% இருந்தது. அப்போ எவ்வளோ குறைச்சிருக்கீங்க விவசாயத்தில்? ரயில்வே துறையை பற்றி எங்கேயாவது ஒரு இடத்துல பேசுனீங்களா? பீகாருக்கு 26,000 கோடி நிதி ஒதுக்குறீங்க.
ம்.
நீங்கள் வந்து சாலை மேம்பாட்டு திட்டங்களுக்கு கொடுத்துட்றீங்க, மின் உற்பத்திக்கு 21,400 கோடி கொடுக்குறீங்க, புதிய விமான நிலையங்கள் கொடுக்குறீங்க, மருத்துவக் கல்லூரி கொடுக்குறீங்க, விளையாட்டு உட்கட்டமைப்பு நாங்கள் வந்து அமைப்புன்னு சொல்லி பட்ஜெட்ல சொல்றீங்கல்ல, அதே மாதிரி தமிழ்நாட்டுக்குன்னு சொல்லிட்டு போங்கன்ற.
ம். சரி. ம். நான் என்ன ரைட், ரைட்.
அப்ப என்ன விஷயம்னா, நீங்க பொதுவெளியில சந்திரபாபு நாயுடுக்கும் நிதிஷ்குமாருக்கும் உண்மையா இருக்கிறீங்க.
ஆ, ஆ. ம். ம்.
ஐயா நீங்க வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க, உங்களுக்காக வெளிப்படையா நான் சொல்லிட்டேன், நீங்க பாட்டு எதையா பண்ணிட்டு போயிடாதீங்கன்ற பயத்தை காட்டுறது, வேற ஒண்ணும் கிடையாது.
ம். சரி. ரைட்.